Hi friends, welcome to Thangam World. ஒரு ப்ளவுஸுக்கு கை தான் இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். இந்த கட் பண்ணுற கையோட அளவு, கை சுற்றளவு மொத்தம் பதினாறு இன்ச்சு, கை நீளம் எட்டு இன்ச்சு. இந்த பதினாறு இன்ச்சை நம்ம ரெண்டாக மடக்கிக்கிடலாம். அப்போ ஒரு கையோட ஒரு பகுதி எட்டு இன்ச்சு, மற்றொரு பகுதி எட்டு இன்ச்சு வரும்படியாக நம்ம போல்டு பண்ணி மடக்கிக்கிடலாம். பாருங்கள், மடக்கின பிறகு நம்ம இந்த போல்டிங் பகுதியும் வெட்டு பகுதியும் நீட்டாக மடக்கி எடுத்துக்கிடலாம். என்ன ஒரு மடக்கு பாருங்கள், இப்போ பதினாறு இன்ச்சாக இருக்குது. இந்த பதினாறு இன்ச்சுக்கு ஒரு கைக்கு நம்ம ரெண்டு இன்ச்சு தையல் தும்பு போட்டிருக்கோம். பாருங்கள், முன் கைக்குழி சைடு வர பகுதி ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம், பின் கைக்குழிக்கு ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம். மொத்தம் பதினாறு இன்ச்சு கைக்கு பதினெட்டு இன்ச்சு மொத்த கை சுற்றளவு ஒரு கை பகுதிக்கு எடுத்திருக்கோம். எடுத்து நீட்டாக போல்டு பகுதியும் வெட்டு பகுதியும் வரக்கூடிய பகுதி ஆம்கோல் பகுதியாகவும், ஷோல்டரோட சென்டர் பகுதி மொத்த போல்டு பகுதி வரும்படியாக நம்ம போல்டு பண்ணி போட்டாச்சு, மடக்கி போட்டாச்சு. போட்ட பிறகு பாருங்கள், ஃபஸ்ட்டில் நம்ம எட்ஜில் ஒரு இன்ச்சு மடக்கி தைக்கிறது, கை எம்மிங் பண்ணுறதுக்கு விடணும். இந்த எம்மிங் பண்ணக்கூடிய அந்த ஒரு இன்ச்சையை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஒரு இன்ச்சையும் சூப்பராக ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம கையோட நீளம் எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். கை நீளம் எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இன்ச்சு கையோட எட்ஜில், இப்போ அடுத்தது ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கையோட எட்ஜில் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணது கை வந்து எம்மிங் பண்ணி மடக்கி தைக்கிறதுக்கு அந்த இடத்துலேருந்து எட்டு இன்ச்சு நீளம் எடுத்திருக்கோம். அடுத்தது ஒரு அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், அடுத்தது இந்த ப்ளவுஸோட கை சுற்றளவு எட்டு இன்ச்சு. இந்த எட்டு இன்ச்சு கை சுற்றளவுக்கு நம்ம ஒரு இன்ச்சு தையல் தும்பு அந்த பக்கம் விட்டுருக்கிறது தெரியுது. இந்த எட்டு இன்ச்சை கை நீளம் ஃபுல்லுமே நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது இந்த ஷோல்டர் பகுதியிலேருந்து ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கணும். இந்த ஆம்கோல் அளவு கை சுற்றளவு நமக்கு எட்டு இன்ச்சு இருக்கனால இந்த கை சுற்றளவுல பாதி ஆம்கோல் அளவு. பாருங்கள், இந்த வெட்டு பகுதியில் தானே நமக்கு ஆம்கோல் பகுதி வரும். அந்த ஆம்கோல் பகுதி இது போல்டிங் பகுதி, ஷோல்டரோட சென்டரு. இந்த சென்டர் பகுதியிலேருந்து எட்டு இன்ச்சு கை சுற்றளவுனால ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது கை சுற்றளவில் பாதி இந்த ஆம்கோல் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த ரெண்டு இடத்துக்கும் உள்ள கேப்பில் எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இந்த சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கிடணும். இதில் இப்போ ஏழைகள் இருந்ததுனால நம்ம ஒரு மூன்றரை இன்ச்சும் ஒரு குடம் மார்க் பண்ணியிருக்கோம்.
மார்க் பண்ணி பின் கைக்குழி கொஞ்சம் மோடு மாடலில் நம்ம வந்து பாருங்கள் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே மார்க் பண்ணிக்கிடணும். முன் கைக்குழி கொஞ்சம் குளிச்சு வரும்படியாக நம்ம மார்க் பண்ணிக்கிடணும். அடுத்தது கையோட எட்ஜி கீழே மடக்கி தைக்கிற பகுதி, இதையும் நம்ம கை ப்ளவுஸில் எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம அந்த அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிடணும். மீதி இருக்கிற இடம் நமக்கு தையல் போடுறதுக்கு, எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்கான இடம். பாருங்கள், இப்போ நம்ம மார்க் பண்ண பகுதி தான் நம்ம வந்து தையல் போடக்கூடிய அந்த தையல் தும்புக்காக விட்டுருக்கிற பகுதி. இந்த இடம் போக கையோட எட்ஜு போக மீதி இருக்கிறது எம்மிங் பண்ணக்கூடிய பகுதி. நீங்களும் இதே மாதிரி கை வந்து மார்க் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் நிறைய கட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், ஸ்டிச்சிங் வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் ச பாருங்கள் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ கை ஃபுல்லுமே மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம கட் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், ஃபஸ்ட்டில் நம்ம பின் கைக்குழியை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், மார்க் பண்ணதுக்கும் அளவில் நம்ம கரெக்டாக வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த தையல் பகுதியை நம்ம வந்து லைட்டாக மார்க் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது பின் கைக்குழி வெட்டின பிறகு ஷோல்டர் வந்து சென்டர் மார்க் லைட்டாக ஒரு we cutting கொடுத்துக்கலாம். அடுத்ததாக முன் கைக்குழி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்தது கையோட எட்ஜு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அடுத்தது கை வந்து நம்ம வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு அளவு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துலையும் ஒரு அடையாளமாட்டு நம்ம ஒரு லைட்டாக ஒரு கட்டிங் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ முன் கைக்குழி, பின் கைக்குழி, கையோட எட்ஜு பகுதி, அடுத்தது ஆம்கோல் பகுதி எல்லாமே நம்ம நீட்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கையை வந்து நம்ம பிரித்து பார்க்கும்போது முன் கைக்குழி எல்லாமே நீட்டாக கட் பண்ணியிருக்கிறது தெரியுது. இந்த மாடலில் நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட கையெல்லாம் நம்ம கட் பண்ணலாம். நீளம் எட்டு இன்ச்சு, கை சுற்றளவு பதினாறு இன்ச்சு உள்ள ஒரு சூப்பரான ஒரு கை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.